வணக்கங்க. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நம்ம இளவனாசூர் கோட்டையில் தான் இருக்கோம். இந்த இளவனாசூர் கோட்டையில் ஒரு பழமை வந்த பிரசித்தி பெற்ற ஒரு சிவன் ஆலயம் இருக்குது. இந்த ஆலயத்தில் அருள்மிகு பிரகநாயகி உடனுறை அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் ஆலயம் உள்ளது. இந்த சிவன் ஆலயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிசயங்கள் நிறைந்த ஆலயமாக உள்ளதுங்க. என்னென்ன அதிசயங்கள்னு பார்த்தீங்கன்னா, மேற்கு பார்த்த மாதிரி வாசப்படி, நம்மளை பார்த்த மாதிரி நந்திகள், லிங்கத்துக்கு நந்தியே கிடையாதுங்க. இதெல்லாம் என்ன காரணம், என்ன அதிசயங்கள் உள்ளே இருக்குன்றதை நம்ம தம்பிக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தம்பி, என்ன காரணம்ப்பா இது மேற்கு பார்த்த மாதிரி வாசப்படி?
அந்த பக்கம் தான் சிவன் திரும்பி இருந்தது. இந்த பக்கம் திரும்பி இருக்குதுன்னா இந்த கோபுரத்துக்கு தான் காரணம். இந்த கோபுரத்தினால தான் அவர் திரும்பினதாக சொல்லியிருக்கிறாங்க. இது கட்டும் போது இடிஞ்சு இடிஞ்சு உயிர்ந்ததுனால இதுக்கு பவர் இல்லை. பவர் இல்லாமல் அரக்கர் எல்லாம் சிவன் அந்த பக்கம் திரும்பி இருக்கிறாருன்னு இந்த பக்கம் இடிச்சிருக்கிறாங்க. இடிக்கிறதுனால எல்லாம் போய் சிவன்கிட்ட உயிர்ந்ததுனால அவர் திரும்பவும் இந்த கோபுரத்தை திருப்பி கட்டவும் இந்த கோபுரத்துக்கு சக்தி இல்லை. இன்னும் வரலையும் சிவனை பிடிச்சிருக்கிறதுனால எல்லாம் நம்பிட்டு இருக்கிறாங்க. அதேமாரி சிவனுக்கு ரெண்டு சிவன்கிட்ட நந்தி இல்லை. நந்தி நம்மளை பார்த்த மாரி ரெண்டு இருக்குது. இந்த பக்கமும் இந்த பக்கமும் ரெண்டு சிவன் இருக்குது. அதுக்கு மட்டும் நந்தி இல்லை. இங்கே ஒரு நந்தியும் அங்கே ஒரு நந்தியும் நம்மளை பார்த்த மாரி இருக்குது. ஆனால் அது ஏன்னு என்னன்னு தெரியல. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோயிலுக்கு ஒரு தடவை தரிசனம் கொடுத்தாலே போதும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கிறதாகவும் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகிறதாகவும் சொல்லிக்கிறாங்க.
எல்லா ஆலயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சிவனை பார்த்த மாதிரி தான் நந்தி இருக்கும். ஆனால் இந்த ஆலயத்தில் தான் மட்டும்தான் நம்மளை பார்த்த மாதிரி நந்தி இருக்குங்க. அதுவே ஒரு பெரிய அதிசயம். அது என்ன காரணம் தெரியல. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் அது என்ன காரணன்றதை சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் நம்ம எலவனச கோட்டையாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம எலவனச கோட்டையை பற்றி நிறைய வீடியோக்களை நம்ம Kakakapo சேனலில் போட்டிருக்கோம். ஸோ பார்க்குறவங்க போய் பாருங்கள். இதேமாதிரி நம்ம தொடர்ந்து நம்ம Kakakapo சேனலை சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நம்ம எலவனச கோட்டைக்கு நிறைய வீடியோக்கள் நாங்கள் பதிவு போடுறோம். அதேமாதிரி Kakakapo சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.